வணக்கம். நான் திரைப்பட தயாரிப்பாளர் AM செளத்ரி தேவர் பேசுகிறேன். இப்போ நான் இந்த துயர செய்தியை வந்து நான் என்னோட பகிர்ந்துக்கவே மனமில்லை. ஆனால் இருந்தாலும் அண்ணன் சண்முகையா பாண்டியன் ஒரு, அதாவது முக்குலத்தின் உரிமை குரல் அவர். அண்ணனை பற்றி நிறையா நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் அந்த காலகட்டங்களில் நிறைய அவரோட எப்படி இனத்துக்கான அவருடைய குரல்கள் பெரிய பெரிய, எப்படி சொல்கிறது, பெரிய பெரிய திராவிட கட்சிகளையே மிரட்டி பார்த்தவர் அண்ணன் சமூகத்துக்காக. அப்படிப்பட்ட அண்ணனுடைய மறைவு வந்து நம்ப முடியவில்லை. இருந்தாலும் இன்று அண்ணனுக்காக நான் இன்றைக்கி வந்து நேரடியாக வந்து இப்போ தான் அண்ணனுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வரேன். எல்லோரும் என்ன வேலை இருக்கும் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இப்போ சமூகங்களில் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி ஒரு அடக்கம் செய்யப்படுகிறதுன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லோரும் ஒன்று திரண்டு வாய்ப்பு இருக்க அனைவரும் மனசாட்சியுடன் வந்து அண்ணனோட இறுதி ஊர்வலத்தில் இல்லை அண்ணனுக்கு நேரடியாவது ஒரு தடவை வந்து அஞ்சலி செலுத்தணும். இதுதான் நமக்கு அவர் தர்றதுக்கு இறுதி மரியாதையாக இருக்கும். சமூகத்துக்காண்டி உழைத்தவரை சமூகம் ஒன்று திரண்டு அவருக்கு இறுதி மரியாதை செலுத்துவோம்னு நான் கேட்டுக்கிறேன். அதாவது இனியா சமூகத்துக்கு போராடுபவர்கள், சமூகத்துக்காக குரல் கொடுப்பவர்கள் அஞ்சாமல் கொடுக்க வேண்டும் என்றால் அண்ணனுக்கு தரும் இறுதி மரியாதை தான் அதுக்கு சமர்ப்பணமாக இருக்கும். கண்டிப்பாக அனைவரும் குலமற்றுமல்ல, அவர் எல்லாரோடையும் நன்றாக பழகி இருக்கிறார். அனைவரும் அண்ணனுக்கு மரியாதை செலுத்தணும். அதில் முக்குலத்திற்கு முக்கிய பங்கிற்கு திரண்டு வந்து அனைவரும் அண்ணனுக்கு மரியாதை செலுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.